Hello friends, welcome back A P astro channel. நண்பர்களே, எனக்கு இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக மிக முக்கியமான ஒரு எச்சரிக்கையான ஜோதிட தாள்களையும் ஆன்மீக தாள்களையும் தான் பார்க்க போகிறோம். ஆகஸ்ட் மாதம் இருபத்தி ஆறாம் தேதி மிக முக்கியமான நாள். அன்றைய நாள் தமிழ் மாதம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஆவணி மாதத்துடைய பத்தாம் தேதி. அதே போல் அன்று கிழமை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், திங்கக்கிழமை. அன்று என்ன முக்கியமான நாள் அப்படின்னு கேட்குறீங்களா? நீங்கள் இமேஜ் பார்க்கும்போதே கண்டுபிடிச்சிருப்பீங்க. ஆமாங்க, கோகுல அஷ்டமி தாங்க வந்திருக்கு. கோகுல அஷ்டமியில் கிருஷ்ணருக்கு உகந்த பூஜை செய்ய நல்ல நேரம். குட்டி கண்களோடு கொண்டாடக்கூடிய இந்த கோகுல அஷ்டமியுடைய சிறப்புகளை இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதை தொடர்ந்து இந்த கோகுலாஷ்டமிக்கு பிறகு ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் விதி மாறும். அப்படி மாறக்கூடிய விதிக்கு காரணம் என்னன்னா, கோகுலாஷ்டமிக்கு பிறகு கிரக நிலைகளில் ஒரு சில சேஞ்சஸ் ஏற்படுது. அந்த சேஞ்சஸ் என்னென்ன, அதனால் இந்த வீடியோவில் மேச ராசிக்காரங்களுக்கு இந்த கோகுலாஷ்டமிக்கு பிறகு என்ன நடக்கும் அப்படிங்கிற பலவிதமான சுவாரஸ்யமான விஷயங்களை எல்லாமே சொல்ல போகிறேன். இந்த வீடியோ ரொம்ப ஒரு இன்ட்ரெஸ்டாக இருக்கும். கண்டிப்பாக வீடியோ பார்க்கக்கூடிய அனைவரும் வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஃபஸ்ட்டு கோகுலாஷ்டமியுடைய சிறப்பை வந்து சொல்கிறேன். கோகுலாஷ்டமியுடைய சிறப்பை தெரிஞ்சுக்குங்க. ஆவணி மாதத்தில் ரோகிணி நட்சத்திரத்தோடு கூடிய நல்ல நாளில் தேய்பிறை அஷ்டம திதியில் அவதரித்தவர் பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர். கிருஷ்ணன் ஜெயந்தி இந்த ஆண்டு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், கரெக்டாக ஆகஸ்ட் இருபத்தி ஆறாம் தேதி கொண்டாடப்படுது. இது பகவான் கிருஷ்ணருடைய எத்தனையாவது பிறந்த நாள் என்று புராணங்களில் கூறப்படுது. கண்ணன் பிறந்த நாளை எப்படி கொண்டாட வேண்டும் என நிறைய பேர் வந்து நம்ம தெரியாமல் இருப்போம். இந்த வீடியோவில் அதை வந்து சொல்ல போகிறேன். ஸோ கண்ணன் பிறந்த இந்த நாளில் நல்ல நேரம் பார்த்து தான் நாம் கிருஷ்ணரை பூஜை செய்யணும். அதெல்லாம் எப்படி செய்யணும் அப்படிங்கிறத எல்லாமே ஃபஸ்ட்டு இந்த வீடியோவில் சொல்கிறேன். அதை வந்து முதல்ல வந்து தெரிஞ்சுக்குங்க. இதில் ஒரு சுவாரஸ்யமான விஷயம் என்னென்னா, கண்ணனுடைய இந்த பிறப்பு தான். அந்த புராண கதையை சொல்கிறேன், நோட் பண்ணிக்கோங்க. கண்ணனுடைய பிறப்பு கம்சவதம் மட்டுமல்ல, நரகாசுரனை வதம் செய்வது மட்டும் நோக்கமாக இல்லை, மண்ணுலக மக்களை காத்து ரட்சிக்கவும் அவரது அவதாரம் நிகழ்ந்திருக்கு. நிறைய பேர் கண்ணன் பிறந்தது கம்சனை வதம் செய்யறதுக்கும் நரகாசுரனை வதம் செய்வதற்கும் மட்டும்தான் அப்படின்னு நினைக்கிறோம். அதுக்காக மட்டும் கிடையாது, மண்ணுலக மக்களை நம்மளை காத்து ரட்சிக்கிறதுக்காக அவரது அவதாரம் நிகழ்ந்திருக்கு. பிறந்த குழந்தையாக இருந்தது முதல் பல பருவத்திலேயே பல அசுரர்களை வதம் செய்திருக்கிறார் கிருஷ்ணர். கண்ணன் பிறந்த நாளை முன்னிட்டு குழந்தைகள் வந்து கண்ணனுடைய லீலைகளை அறிந்து கொள்வது கண்டிப்பாக அவசியம். மதுராவை ஆண்ட அரக்கன் கம்சனின் தங்கை தேவகியை மணம் முடித்தார் வாசுதேவர். திருமணம் முடிந்த சந்தோஷம் சில நிமிடம் கூட நீடிக்கவில்லை. தங்கையையும் தங்கை கணவரையும் ரதத்தில் வைத்து அழைத்து சென்றபோது வானுலகிலிருந்து வந்த ஒரு தெய்வீக குரல் தேவகியின் எட்டாவது மகன் கம்சனை அடிப்பான் என கூறியது. இதை கேட்டு பயந்து போன கம்சன் தன் தங்கையை கொல்ல தன் வாளை உடனடியாக எடுத்தான்.
கம்சனை பார்த்து கையெடுத்து கும்பிட்ட வாசுதேவன் தன் மனைவியை விட்டுவிடுமாறு வேண்டினான். தங்களுக்கு பிறக்கக்கூடிய ஒவ்வொரு குழந்தையும் கம்சனிடம் ஒப்படைத்து விடுவதாக வாக்கு கொடுத்தான். தேவகியின் எட்டாவது மகனின் கையால் தான் மரணம் நிகழும் என்று தேவகுரல் சொன்னதை கேட்டு பயந்த கம்சன் தேவகியும் அவளது கணவனான வாசுதேவனையும் சிறையில் அடைத்தான். தேவகி வாசுதேவருக்கு பிறந்த ஆறு குழந்தைகளை கம்சன் கொன்ற பிறகு ஏழாவதாக கருவுற்ற குழந்தை கருசிதைவில் இருந்தது. அதை ஏற்படுத்தியவரே கண்ணன் தான். தேவகியின் கருவில் இருந்த குழந்தையை ரோஹிணி மாற்றி வைத்து நந்தகோபாரின் வீட்டில் மறைத்து வைத்தார். அங்கதான் பாலராமர் பிறந்தார். அதாவது இந்த இடத்துல உங்களுக்கு தெளிவாக சொல்கிறது என்னன்னா, அந்த ஏழாவதாக கருவுற்ற குழந்தை கருசிதைவில் இருந்தது. அதை ஏற்படுத்தியவரே கண்ணன் தான். தேவகியின் கருவில் இருந்த குழந்தையை ரோஹிணி மாற்றி வைத்து நந்தகோபாரின் வீட்டில் மறைத்து வைத்தார். அங்கு பலராமர் வந்து பிறந்திருக்கிறாரு. எட்டாவதாக வயிற்றில் கரு உருவானது. குழந்தை பிறப்பதற்கு முன்பாகவே அக்குழந்தையின் தலைவிதியை எண்ணி தேவகி வாசுதேவனும் கலங்கினர். அப்போது திடீரென அவர்கள் முன் தோன்றிய விஷ்ணு பகவான் அவர்களை மதுராவின் மக்களை காப்பாற்றதானே அவதாரம் எடுத்து வரப்போவதாக கூறினார். அதாவது அவரே வந்து கூறினார். தன் பிறந்தவுடன் அவரை எடுத்துக்கொண்டு கோகுலத்தில் உள்ள தன் நண்பனான நந்தகோபாரிடம் ஒப்படைக்குமாறு வாசுதேவனிடம் கூறினார். அந்த நந்தகோபாரின் மனைவியான யசோதா ஒரு பெண் குழந்தையை பெற்றெடுப்பார் என்று அந்த குழந்தைக்கு பதிலாக தன்னை மாற்றி வைத்துவிட்டு யசோதாவின் பெண் குழந்தையை சிறைக்கு வாசுதேவர் எடுத்துக்கொண்டு வர வேண்டும் என்று விஷ்ணு வந்து கூறினார். ஸோ இந்த மாதிரியெல்லாம் நிகழ்ந்தது தாங்க பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் இவருடைய அவதாரம். ஸோ இந்த அவதாரம் நம்ம இந்த வீடியோவில் சொன்னோன்னு வச்சுக்கோங்களேன் சொல்லிக்கிட்டே போகலாம். ஸோ இந்த கிருஷ்ணர் பிறந்த இந்த கோகுலாஷ்டமி அன்னைக்கு கண்டிப்பாக கிருஷ்ணரை வரவேற்கிற விதமாக நாம் அவருக்கு வழிபாடு வந்து செய்யணும். அந்த வழிபாடு பார்த்திங்கன்னு வச்சுக்கோங்களேன் கரெக்டாக வந்து பார்த்திங்கன்னு வச்சுக்கோங்களேன் காலை மாலை என ரெண்டு நேரம் இருக்குது. காலையில் பார்த்திங்கன்னு வச்சுக்கோங்களேன் பத்து இருபத்தைந்து மணிக்கு மேலே நல்ல நேரம் ஸ்டார்ட் ஆகுது. அந்த நேரம் ஸ்டார்ட் ஆகுனதுலேருந்து மாலை வரைக்குமே நல்ல நேரம் தான். முடிஞ்ச அளவு மாலையில் கிருஷ்ணர் பாதம் போட்டு வழிபாடு வந்து செய்யுங்க. கிருஷ்ணருக்கு பிடிச்சதெல்லாம் பண்ணி வழிபாடு செய்கிறது தான் வந்து சொல்கிறேன். ஸோ இவ்வளோ நேரம் கிருஷ்ண ஜெயந்தியுடைய சிறப்பாக சொல்லிட்டேன். இப்போ இந்த கிருஷ்ண கோகுலாஷ்டமிக்கு பிறகு மேசராசி அன்பர்களுக்கு என்ன நடக்கும் அப்படிங்கிறத சொல்ல போகிறேன். ஃபஸ்ட்டு இந்த கோகுலாஷ்டமிக்கு பிறகு கிரகநிலை உங்களுக்கு என்ன மாதிரி மாறும் அப்படிங்கிறத முதல்ல தெரிஞ்சுக்குங்க. ராசியில் சந்திரன், தனவாக்கு குடும்பஸ்தானத்தில் ராகு, சுகஸ்தானத்தில் சூரிய புதன், பஞ்சமஸ்தானத்தில் செவ்வாய் சுக்கிரன், அஷ்டமஸ்தானத்தில் கேது, தொழில்ஸ்தானத்தில் சனி, லாபஸ்தானத்தில் குரு. இந்த மாதிரி இதெல்லாம் கிரக மாற்றங்கள் வந்து வள வரப்போகுது இந்த கோகுலாஷ்டமிக்கு பிறகு. இதனோட அடிப்படையில் தான் நீங்கள் பெறக்கூடிய பலன்களை ஜோதிடர்கள் கணிச்சிருக்காங்க. அதை தான் இப்போ இந்த வீடியோவில் சொல்ல போகிறேன். என்ன பலன்கள்ன்றதை நோட் பண்ணிக்கோங்க.
இந்த கோகுலாஷ்டமிக்கு பிறகு எதிர்பார்த்த உதவிகள் உங்களுக்கு கிடைக்கும். ஆனாலும் எதிலும் கூடுதல் கவனத்தோடு செயல்படுவது நல்லது, இல்லைனா ரொம்ப ஆபத்தாகும். அப்புறம் தொழில் வியாபாரம் உங்களுக்கு திருப்தியாக நடக்கும். எதிர்பார்த்த பண உதவி நிறைய கிடைக்கும். வாடிக்கையாளர்களை அனுசரித்து செல்வது நல்லது, இல்லைனா கண்டிப்பாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் தொழிலில் நஷ்டம் ஏற்படும். இந்த கோகுலாஷ்டமிக்கு பிறகு மேச ராசிக்காரங்க நீங்கள் ஒன்றே ஒன்று மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க, உங்கள் வாடிக்கையாளர்கள் தான் உங்களுக்கு கண் கண்ட தெய்வம். அதனால் வாடிக்கையாளர்களை அனுசரித்து செல்வது நல்லது. அப்புறம் உத்தியோகத்தில் இருக்கக்கூடிய உங்களுக்கு அலுவலக வேலையாக அலைய வேண்டியது இருக்குது. புதிய பொறுப்புகள் ஒரு சிலருக்கு கிடைக்கலாம். வெளிநாட்டு வேலை முயற்சிப்பவர்களுக்கு அனுகூலம் கிடைக்கும். அதனால் வெளிநாட்டு வேலை முயற்சிப்பவங்க கண்டிப்பாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் இந்த கோகுல அஷ்டமிக்கு பிறகு இன்னும் அதிகமாக ஹார்ட் ஒர்க் பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்களோட முயற்சி திருவினையாகும். அப்புறம் குடும்ப ரீதியாக சகஜ நிலை உங்களுக்கு காணப்படும். உறவினர்கள் மூலம் நல்ல தாள்கள் உங்களுக்கு வந்து சேரும். கணவன் மனைவிக்கிடையே இருந்த இடைவெளிகள்லாம் உங்களுக்கு குறையும். குடும்பத்தினருடன் ஆன்மீக பயணம் செல்லக்கூடிய நிலை உருவாகும். மற்றவர்கள் ஆலோசனை கேட்டு உங்களை நாடி வருவாங்க. உங்கள் குடும்பத்தை விட்டு பிரிந்து சென்றவர்கள் மீண்டும் வந்து சேருவாங்க. இந்த கோகுலாஷ்டமிக்கு பிறகு உங்களுக்கு குடும்ப ரீதியாக பெருமளவு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் சந்தோஷம் இருக்குது. அப்புறம் பெண்கள் நீங்கள் மன திருப்தியோட காரியங்களை செய்தீங்கன்னா எல்லாமே உங்களுக்கு சாதகமான பலன்களை பெற முடியும். பயணம் செல்வதற்கு நிறைய வாய்ப்பு வரும். பயணங்கள் நிறைய மேற்கொள்ளுங்க. அப்புறம் அரசியல்வாதிகள் கட்சி பிரச்சனைகளிலிருந்து ஒதுங்கி இருக்கிறது இந்த கோகுலாஷ்டமிக்கு பிறகு நல்லது. எதிர்கட்சியினருடன் உதவி கிடைக்கும். கட்சி தலைமை உங்களை நம்பி சில ரகசிய பொறுப்பை ஒப்படைக்கும். அதெல்லாம் ரகசியமாக பார்த்து கொள்ள வேண்டியது உங்கள் கையில் தான் இருக்குது. அதுக்கப்புறம் கலைத்துறையில் இருக்கிறவங்களுக்கு படைப்புகளுக்கு மதிப்பு மரியாதை கூடும். எதிர்பார்த்த பணம் வந்து சேரும். உங்கள் உழைப்பினை தொடர்ந்து செய்வதன் மூலம் வெற்றியை உங்கள் பக்கம் தக்க வைத்து கொள்ளலாம். அதனால் இந்த ஒரு வாசகத்தை மட்டும் நம்புங்க. இந்த கோகுலாஷ்டமிக்கு பிறகு தன் கையே தனக்கு உதவி அப்படிங்கிற இந்த வாசகத்தை நம்பி செயல்படுங்க. அப்புறம் மாணவர்கள் மேசராசிக்காரங்க மிகவும் கவனமாக இந்த கோகுலாஷ்டமிக்கு பிறகு பாடங்களை படிக்கிறது நல்லது. ஏன்னா முன்னேற்றத்திற்கு அப்போ தான் உதவியாக இருக்கும். அதனால் இந்த கோகுலாஷ்டமிக்கு பிறகு மாணவர்கள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் ரொம்ப கவனமாக பாடங்களை வந்து பாருங்கள். ஒவ்வொரு நாளும் பாடங்களை வந்து படிச்சிருங்க. ஒரு நாளும் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் பாடங்கள் இப்போ விட்டுட்டு அப்புறம் படிக்கலாம் அப்படிலாம் இருக்காதிங்க. அன்னன்னைக்கு லெசனை அன்னன்னைக்கு முடிச்சிருங்க. ஸோ இது மாணவர்களுக்கு எச்சரிக்கையாக சொல்லப்பட்டிருக்கு. ஸோ மேச ராசிக்காரங்க அஸ்வினி அப்புறம் பரணி கார்த்திகை ஒன்றாம் பாதம் இதில் பிறந்த நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த கோகுலாஷ்டமிக்கு பிறகு இந்த மாதிரியான பலன்கள் தான் கிடைக்கும் என்று உங்களுக்கான பலன்கள் ஜோதிடர்கள் கணிச்சிருக்காங்க. ஸோ கணிச்சதை தெளிவாக இந்த வீடியோவில் எக்ஸ்பிளைன் பண்ணிட்டேன். எக்ஸ்பிளைன் பண்ணதை தெரிஞ்சிருப்பீங்க. ஸோ தெரிஞ்சதுக்கேற்ப மேச ராசிக்காரங்க நடந்து பயனடைங்க.
ஸோ மேச ராசிக்காரங்க இந்த கோகுலாஷ்டமிக்கு பிறகு இதற்கேற்ப நடந்துக்கும் போது கண்டிப்பாக உங்களுக்கு பலவிதமான ப்ராப்ளங்கள் ஏற்படாமல் நீங்கள் தப்பிக்கலாம். ஸோ கண்டிப்பாக இதற்கேற்ப நடந்துக்குங்க. இந்த தாள்களை நீங்கள் பார்த்து முடிச்ச உடனே இதை லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். ஏன் நான் ஷேர் பண்ண சொல்கிறேன்னா, உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் வீடியோ பார்க்கட்டும். அவங்களும் வந்து மேச ராசிக்காரங்களாக இருந்தாங்கன்னா இந்த தாள்களை தெரிஞ்சுக்கிட்டோம். இந்த தாள்களை தெரிஞ்சு இந்த தாள்களுக்கேற்ப இந்த கோகுலாஷ்டமிக்கு பிறகு நடந்து பலனடையட்டும். கண்டிப்பாக வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கவங்களும் பார்த்து பலனடையட்டும். மேலும் இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதை எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணிட்டீங்கன்னா இனி நான் போடுற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் பண்ணுங்கள். சுவாரஸ்யமாக இதே போல் வேறு ஒரு புதிய அப்டேட்டான தகவலோடு மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திக்கிறேன். Thank you.